இந்தியாவுடைய நண்பனாக இருந்த யாசர் அராபட், பாலஸ்தீனிய விடுதலை தலைவர், அவர் சொல்றாரு, உங்களுக்கு ஒரு பெரிய சதி நடக்குது, அது ஒரு ஏகாதிபத்திய சதி, அங்கிருந்து தகவல் அனுப்புறார். ராஜீவ் காந்தி கொலை என்பது திட்டமிட்டு யாரால் செய்யப்பட்டது, யார் பதவி சுகம் அடைந்தவர்கள், பலன் அடைந்தவர்கள் யார், இப்படி பல கேள்வி இருக்கு. சோனியாவும் தெரிஞ்சுக்க முடியல, பிரியங்காவும் தெரிஞ்சுக்க முடியல, ராகுலும் தெரிஞ்சுக்க முடியல. இன்று வரை மர்மமாகவே தொடர்கிறது. ராஜீவ் காந்தி தமிழீழம் வாங்கி கொடுத்தா இந்தியா பிரமிக்கிற அளவுக்கு தமிழீழம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது. 26 அரபு நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற இஸ்ரேலை போல ஈழம் வளர்ந்தது. இதை இங்கு இருக்கக்கூடிய இந்துத்துவவாதிகள் விரும்பல. இதன் விளைவு தான் ராஜீவ் காந்தி கொல்லப்படுகிறது. இந்த ஈழ போராட்டம் ராஜீவ் காந்தி உடைய கொலையோடு சம்பந்தப்பட்டது. என்ன காரணம்னா, இந்த ஈழ போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரணும்னா ராஜீவ் காந்தியை முடிவுக்கு கொண்டு வரணும். ராஜீவ் காந்தியை முடிவுக்கு கொண்டு வந்தா ஈழ போராட்டத்தை அழித்து விடலாம். முதல்ல அழிக்க வேண்டிய ராஜீவ் காந்தி. பிரியங்கா நளினியை சந்திச்சு எப்படி என்ன நடந்தது எங்க அப்பாவுடைய கொலை, எத்தனை வருஷம் கழிச்சு, 26 வருஷமா அவர்களுக்கு எந்த பேப்பரும் கிடைக்கல.
கேட்குறேன்.
பலமுறை போராடுறார் சோனியா காந்தி. எந்த அதிகாரிகளும் இந்த கொலையினுடைய ரகசியத்தை சொல்ல மறுக்கிறார். ரங்கநாத் அந்த அம்மா கேட்குது, சோனியா கேட்குது, கேட்டு நடந்ததை பூரா கண்ணீர் வடிக்குது. உண்மையை சொல்லக்கூடாதுன்னு அடிக்கிறாரு கார்த்திகேயன் ரங்கநாத் சொல்றாரு. கார்த்திகேயன் தலைமையில் விசாரணை கமிஷன். இந்த விசாரணை கமிஷன் அதிகாரியை சோனியா காந்தி இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல, சந்திக்க விரும்பவில்லை. யார் சொல்றா? சோனியா காந்தி. திரைமறைவில் பல ரகசியங்கள் கார்த்திகேயனுக்கு தெரியும். கார்த்திகேயன் உண்மையை மறைக்கிறார். அதனாலதான் கார்த்திகேயன் அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல. நீதிமன்ற விசாரணை, ஜெயின் கமிஷன், ஜெயின் மர்மமா செத்து போறார், நீதிபதியே மர்மமா செத்து போறார்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மே 21 1991 நைட்டு 8 மணி ஸ்ரீபெரும்புத்தூர்ல என்னதான் சார் ஆச்சு?
இல்லை, நைட்டு 8 மணி இல்லை, 10:10. நாடு முழுவதும் ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான செய்தி.
சரி,
ஒரு குண்டு வெடிப்பில் ராஜீவ் கொல்லப்பட்டார். இதுதான் உலகம் முழுக்க ஒரு முன்னாள் பிரதமர் இந்தியாவில் ஸ்ரீபெரும்புதூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் கொல்லப்பட்டார். இந்த செய்தி தான்.
கொல்லப்பட்டார். ம்,
இதற்கு பின்னணியில் பல செய்திகள் திரைமறைவில் மறைந்திருக்கு.
Okay sir.
நீங்கள் அப்போது இந்தியாவுடைய நண்பனாக இருந்த யாசர் அராபட், பாலஸ்தீனிய விடுதலை தலைவர், இந்திரா காந்திவோ எந்த பிரதமரை சந்திப்பதற்கு துப்பாக்கியோடு அனுமதிக்கப்படுகிற ஒரே தலைவர் அவர் தான். பாலஸ்தீனத்தினுடைய
அதிபர்.
அதிபர், போராளி தலைவர்.
ஓகே. Okay sir.
இப்போ இருக்க ஹமாஸ் இயக்கம் இருக்குல்ல, அதே போன்று அன்னைக்கு வந்து PLO இருந்தது, Palestine liberation organisation.
ஆமாம் சார். ஆமாம், அதை போட்டு. ஓகே. ம் ம் ம்.
அப்போது அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு பெரிய சதி நடக்குது, அது ஒரு ஏகாதிபத்திய சதி, அங்கிருந்து தகவல் அனுப்புகிறார்.
ஓ ஓகே. ம்
இப்படி அவருக்கு பல உயிருக்கான அச்சுறுத்தல்கள். அப்போ ஏகாதிபத்திய சதி நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ராஜீவ் காந்தியினுடைய உயிரை பறிக்க இருக்கிறது. இதுதான் செய்தி.
ம்
இந்த செய்தியை ராஜீவ் காந்தினி சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அவர் சொல்கிறாரு, நான் எந்த விதமான சட்டவிரோத சமூக விரோத செயலும் செய்யலை, எனக்கு ஏன் அச்சுறுத்தல் போகிறாங்க?
செய்யலை.
இந்த சமூகத்துக்கு நான் எதிரானவன் இல்லை. இந்து, முஸ்லீம், கிறித்துவன், சீக்கியம், பௌத்தன் எல்லாருக்குமே நான் வந்து நண்பர். ஏன்னா யார் என்னை பழி வாங்க போகிறான்?
ம்.
அதனால் இது உண்மைக்கு புறம்பானது. இதை வந்து அவர்
மறுக்கிறார்.
புறந்தள்ளிடுறார்.
ம்
புறந்தள்ளிய பிறகு அவருடைய மரணம் அடைந்ததை நீங்கள் உடனடியாக விசாரணை கமிஷன், கார்த்திகேயன் தலைமையில் விசாரணை கமிஷன், கார்த்திகேயன் நம்ம வந்து சிபிஐனுடைய டைரக்டராக இருக்கார், ராஜீவ்காந்தி குடும்பத்துக்கு வேண்டியவர், அவர் தான் விசாரணை கமிஷன் அதிகாரி.
ம் ம் ம்
அப்போ இந்த விசாரணை கமிஷன் அதிகாரியை சோனியா காந்தி இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல, சந்திக்க விரும்பவில்லை.
ம்.
யார் சொல்றா? சோனியா காந்தி. நீங்கள் வேலூரில் வந்து பிரியங்கா நளினி சந்திச்சு எப்படி என்ன நடந்தது எங்கள் அப்பாவுடைய கொலை, எத்தனை வருஷம் கழிச்சு?
கேட்குறாங்க. 26 வருஷம் கழிச்சு கேட்குறாங்க.
அப்போ 26 வருஷமா அவர்களுக்கு எந்த பேப்பரும் கிடைக்கல, எந்த புலன் விசாரணையும் அவங்களுக்கு.
நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. ம்.
இத்தனைக்கும் பிரதமரே அவங்க தான்.
ஆமாம்.
2004-14 பத்தாண்டு காலம் பிரதமர் நாற்காலியை இவங்க காமிக்கிற ரப்பர் ஸ்டாம்பு தான் பிரதமராக இருக்கார் மன்மோகன் சிங்.
மன்மோகன் சிங்.
எந்த ஆவணங்களும் இல்லை. எந்த 91 96 நரசிம்மராவ் கவர்மெண்ட், Congress கவர்மெண்ட்டில் தன்னுடைய கணவர் இறந்ததை எந்த ஆவணங்களும் கிடைக்கல, எந்த அதிகாரியும் தனக்கு சொல்லலை. பலமுறை போராடுறார் சோனியா காந்தி. எந்த அதிகாரிகளும் இந்த கொலையினுடைய ரகசியத்தை சொல்ல மறுக்கிறார்கள். நீங்கள் அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்கள் ரங்கநாத், அந்த ராஜீவ் கொலையில் சிறையிலிருந்து விடுதலையான ரங்கநாத்,
ம்.
பெங்களூரில் ரங்கநாத் வீட்டில் தான் சுப்பராசன் தானு இருந்து கொல்லப்பட்டாங்க.
ம்.
அந்த ரங்கநாத் சிறையில் இருக்கார். சிறையிலிருந்து பல ஆண்டு காலம் 15 வருஷம் ஜெயிலிருந்து வெளியே வர்றார்.
ம்.
இவங்க அப்போ 2004 அதிகாரம் வருது.
ம்.
வந்த பிறகு ரங்கநாத்தை தேடுறாங்க. ரங்கநாத் தப்பி ஓடி வந்து நெடுமாறன் வீட்டில் ஒளிஞ்சுக்கிறார்.
ம்.
நெடுமாறனுக்கு தொலைபேசியில் வருது. ஏன்னா இந்திரா காந்திக்கு அறிமுகமானவர் நெடுமாறன்.
ம்.
தொலைபேசி வருது, உங்கள் வீட்டில் ரங்கநாத் இருக்காராமா, அவர் அனுப்பி வைங்க. அப்போ சோனியாட்ட சொல்கிறார், நான் இப்போ எப்படி கூட்டிகிட்டு போகிறீங்களோ அதே போல் கூட்டியாந்து விட்டுறணும், அவரை துன்புறுத்தக்கூடாது.
கூடாது. ஓகே.
இதுதான் என்ன உண்மை வேணுமா கேட்டு தெரிஞ்சுக்க. அவர் ஜெயிலிருந்து வந்துட்டார், செய்த குற்றத்துக்காக கடைசி ஜெயிலில் வந்துட்டார்.
ம். தண்டனை கிடைச்சிருச்சு.
உடனே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது இல்லை வீடியோ எடுக்க சொல்லி ரங்கநாத் அந்த அம்மா கேட்குது, சோனியா கேட்குது. கேட்டு நடந்ததை பூரா கண்ணீர் வடிக்குது. உண்மையை சொல்லக்கூடாதுன்னு அடிக்கிறாரு கார்த்திகேயன்னு ரங்கநாத் சொல்கிறார். போலீஸ் என்ன பண்ணுவான்? உண்மை சொல்ல சொல்லி அடிப்பானா?
சொல்லக்கூடாதுன்னு நடிக்கிறாங்க
அப்போ சுப்பிரமணிய சாமி சந்திச்சாது, சந்திராசாமியை சந்தித்தது, இத்தனை விஷயங்களையும் திரைமறைவில் பல ரகசியங்கள் இருக்கு. கார்த்திகேயனுக்கு தெரியும். கார்த்திகேயன் உண்மையை மறைக்கிறார். அதனால தான் கார்த்திகேயன் அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல. இதில் விசாரணை, நீதிமன்ற விசாரணை, ஜெயின் கமிஷன், ஜெயின் மர்மமாக செத்து போகிறார். இந்த வழக்கில் திசை திருப்புறார் சுப்பிரமணிய சாமின்னு தொடர்ந்து சொல்கிறார். யார்?
நீதிபதி.
நீதிபதி.
ம்.
நீதிபதியே மர்மமாக செத்து போகிறார். இதில் பல வழக்குகள் உண்மைக்கு மாறானதாக இருக்குது. ஒரு டிவி டிபேட்டில் சிபிஐனுடைய இன்ஸ்பெக்டர் மோகன்ராஜ், செத்துப்போன ஏசி ராஜீவ் கொலையில் விசாரித்த அதிகாரி, ரெண்டு பேரும் டிவி டிபேட்டில் ஒரிஜினல் சார்ந்த, இப்போ செத்துப்போன சார்ந்த போலி சார்ந்த சென்னையில் ஏர்போர்ட்டில் வெளிநாடு போவதற்கு வர்றார். அவரை பிடிச்சி கொண்டு வந்து குற்றவாளியாக நிரூபித்து கோர்ட்டில் ஏற்றி தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம்.
ஒரிஜினல் சார்ந்த திருச்சியில் அகப்படுறான். ரெண்டு பேரும் போகிறாங்க. ரெண்டு பேரும் போய் அவனை பிடிச்சி சுட்டு கொண்டாடுறாங்க. இது ரெண்டு பேருமே ஒப்புதல் வாக்கு மூலம். இன்னைக்கு வரை சிபிஐ இதுக்காக வருத்தம் தெரிவிக்கவே இல்லை. போலீஸ் சார்ந்தன் ஜெயிலில் இருக்கான், ஒரிஜினல் சார்ந்தனை விசாரணை அதிகாரிகளை சுட்டுக் கொள்கிறாங்க. அப்போது இவ்வளவு திரைமறைவில் இவ்வளவு தவறுகளாக நடக்குது. மக்களுடைய வரிப்பணத்தில் வேலை பார்க்குற பல சிபிஐ அதிகாரிகள் பல தவறுகளை செய்கிறார்கள்.
செய்கிறாங்க. Okay sir.
அப்போ Rajiv Gandhi கொலை என்பது திட்டமிட்டு யாரால் செய்யப்பட்டது? இதற்கு யார் பலனடைந்தவர்கள்? யார் யார் பதவி சுகமடைந்தவர்கள்? இப்படி பல கேள்வி இருக்கு. நீங்கள் நம்ம திருச்சி வேலுச்சாமி என்ன சுப்பிரமணிய சாமின்னு சண்டை போட்டு வெளியே வந்துடுறாரு.
ம்.
சங்கரம்பலத்தில் ஒரு யாகம் வளர்க்குறாங்க. அதாவது பிரம்மஹத்தி யாகம். ஒரு பார்ப்பனர் இன்னொரு பார்ப்பனரை நீங்கள் கொலை செய்தால் வளர்க்கக்கூடிய யாகம். இந்த எதுக்கு இந்த யாகத்தை வளர்க்குறீன்னு கேட்குறாரு. கேட்ட பிறகு அவரை கட்சியிலிருந்து விரட்டி விடுறாரு சுப்பிரமணிய சாமி வேலுச்சாமி அண்ணன். இப்படி பல ரகசியங்கள் நடக்குது.
ம். ம்.
இது எல்லாமே Rajiv Gandhi மரணத்திற்கு பிறகு நடந்த பல மர்மங்கள். அப்போது சோனியாவும் தெரிஞ்சுக்க முடியல, பிரியங்காவும் தெரிஞ்சுக்க முடியல, ராகுலும் தெரிஞ்சுக்க முடியல. இன்று வரை மர்மமாகவே தொடர்கிறது. அப்போது இந்த மர்ம சக்தி யார்? Rajiv Gandhi தமிழீழம் வாங்கி கொடுத்தா இந்தியா பிரமிக்கிற அளவுக்கு தமிழீழம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிடும். 26 நாடுகளுக்கு இப்போ கண்ணில் மிகப்பெரிய 26 அரபு நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற இஸ்ரேலை போல ஈழம் வளர்ந்துடும்.
வளர்ந்துரும்.
இதை இங்கு இருக்கக்கூடிய இந்துத்துவவாதிகள் விரும்பலை.
விரும்பல.
இதன் விளைவு தான் Rajiv Gandhi கொல்லப்படுகிறார்.
Okay sir.
அப்போ ஈழம் என்பது Rajiv Gandhi செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கோரி தவறுகளுக்கு பிரதட்சத்தினையாக மீண்டும் தமிழை வாங்கி தரேன்னு சொல்கிறார்.
ம்.
காசி ஆனந்தங்கிட்ட சொல்கிறாரு, சிவாஜிலிங்கர்கிட்ட சொல்கிறாரு, லண்டன் தூதுக்குழுவோட சொல்கிறார். இதை தெரிந்து கொண்ட அந்த மர்ம குழு தான் ராஜீவ் காந்தியுடைய மரணத்திற்கு முழு காரணம்.
காரணம் சார். இப்போதான் இந்த அளவுக்கு நெட்டு அது இதுன்னு வளர்ந்துருச்சு. ஆனா அப்போ வந்து Rajiv Gandhi அவர்களுடைய கொலை அப்போ பாத்தீங்கன்னா ஒரு பாம்பை தான் அவங்க வயித்துல கட்டியிருந்தாங்க. அது ஒரு பிளாஸ்டிக் எக்ஸ்ப்ளோஷன். ஸோ இப்போ இந்த டெக்னாலஜி ஓகே, பட் அப்போ அந்த டைம்ல எந்த விதமான நெட்டோ இல்லை கம்ப்யூட்டரோ இல்லாம அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் எக்ஸ்ப்ளோஷனை செய்ய முடியுமா?
இல்லைம்மா, புலிகளை பொறுத்த வரைக்கும்
ம்.
நீங்கள் ஐரோப்பா நாடுகள், அமெரிக்க நாடுகளில் இராணுவம் எதை பயன்படுத்துகிறார்களோ அதை சொந்த கப்பலில் இறக்குமதி செய்கிற வித்தையை கற்று வைத்திருந்தவர் தான் இப்போ ஜெயிலில் இருக்கார், சிங்கள இராணுவ முகாமில் இருக்கார், கே குமரன் பத்மநாபா.
ம். ம். ஓகே.
100 இங்கிலீஷ் படம் எடுக்கலாம் அவருடைய கதையை வச்சு. எத்தனை படம்?
100.
100 ஆங்கில படம் எடுக்கலாம். அவ்வளவு மிகப்பெரிய, நீங்கள் கடனுக்கு அணு ஆயுதங்களை தவிர அத்தனை ஆயுதங்களை வாங்கக்கூடிய சூத்திரம் தெரிந்தவர் தான் இந்த குமரன் பத்மநாபா.
ஓகே. அவர் இப்போ ஜெயிலில் இருக்காரு.
நீங்கள் ஜெயிலில் இலங்கை, அதாவது நீங்கள் காட்டி கொடுத்தவனும் தமிழன் தான்.
ஓகே. ம்.
பிரபாகரன் மரணம் அடைந்த பிறகு தாய்லாந்தில் இருக்கார். தாய்லாந்து குடியுரிமை பெற்றவர், தாய்லாந்து பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கார். அப்போது அவர் அடுத்து இந்த ஈழ போராட்டத்தை நான் நடத்துகிறேங்கிறார். துரோகிகளால் மலேசியாவில் காட்டி கொடுக்கப்பட்டு இலங்கை இராணுவம் விமானத்தில் கொண்டு வந்து இப்போ அவரை கைது செய்து எங்கே வச்சிருக்கு?
ஜெயிலில், சிறையில் இருக்கார்.
இலங்கையில் சிறை அல்ல அது, அவருடைய கட்டுப்பாடில் இராணுவ முகாமில் அவரை நீங்கள் அனாதை குழந்தைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கார்.
ஓகே.
பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கார்.
நடத்திட்டு இருக்கார்.
அவர் தான் உலகம் முழுக்க ஆயுதங்களை வாங்கி அந்த ஆயுதத்தை கப்பலில் ஏற்றி கொண்டு வந்து நீங்கள் எங்கே ஈழத்தீவில் இறக்கியவர்.
ஸ்ரீலங்கா
இன்னும் சொல்லப்போனால் 1000 படங்களை எடுத்துக்கொண்டே இருக்கலாம். நீங்கள் இலங்கை அரசாங்கம் ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு ஆயுதம் வாங்குது. ஆயுதம் வாங்கி அதை இலங்கை மண்ணுக்கு கொண்டு வரணும். அதுக்காக அங்கே அந்த கார்கோ கப்பல் இது டெண்டர் விடுறாங்க. டெண்டர்னா அதை ஏற்றி கொண்டு இலங்கையில் இறக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் பண்ணுறாங்க.
பண்றாங்க. ஓகே.
இவர் கேபி என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கம்பெனியை பதிவு செய்து யாரும் கொடுக்காத மிக குறைந்த விலைக்கு அந்த ஆயுதங்களை ஏற்றி கப்பலில் ஏற்றி கொண்டு போய் இலங்கையில் இறக்குவதற்காக ஒரு சீனா கம்பெனியினுடைய பேரில், தாய்லாந்து கம்பெனி பேரில் 2 கம்பெனிகளை பதிவு செய்து கப்பலை ஏற்றுறார்.
ஓகே. ம்.
கப்பலை ஏற்றி அந்த ஆயுதங்களை பூரா எங்கே கொண்டு வந்துடுறாரு? கொழும்புக்கு போவதற்கு பதிலாக முல்லைத்தீவுக்கு வந்துடுது.
ம். பிளான் பண்ணி பண்ணியிருக்காரு. ஓகே.
இப்படியெல்லாம் செய்யக்கூடியவன் உலகத்தில் தமிழன் ஒருவனால் தான் முடியும். இவ்வளோ பெரிய adventures, Sean Connery, Roger Moore, Hollywood கதாநாயகன் சில்வஸ்டர் ஸ்டெலோன் போன்ற பல பேர் சேர்ந்தாலும் இது போன்ற வேலைகளை செய்ய முடியாது.
ஓகே.
அவர் தான் குமரன் பத்மநாபா. இப்படி இந்த ஆயுத கப்பல்களை எல்லாம் உலகம் முழுக்க ஒருங்கிணைத்தவர் குமரன் பத்மநாபா. இதுதான் இந்த ஈழ போராட்டத்தினுடைய வடிவம். ஈழ போராட்டம் என்பது பல கோடி டாலர்களை நீங்கள் வங்கியில் கொண்டு போய் சேர்த்து, வங்கி இந்த குமரன் பத்மநாபா வர்றாருன்னு பல நாட்டு இராணுவ உளவு பிரிவு நீங்கள் கண்ணில் நீங்கள் மிகப்பெரிய கவனத்தோடு பார்த்து கொண்டு இருக்கிற பொழுது குமரன் பத்மநாபா காய்கறி வேனில் மூட்டை தூக்குவராக பல நாடுகளுக்கு போவாராம்.
போறார். ஓகே.
அப்போ மூட்டை தூக்குற ஒருவன் எப்படி இப்போ பல நாடுகளுக்கு கப்பல் வழியாக ஆயுதத்தை வாங்கி செய்ய முடியும்? இவன் இல்லை, இவனை விட்டுரு. குமரன் பத்மநாபா கோட்டு சூட்டு தனி விமானம் தனி கப்பலில் தான் போவார். இவர் சாதாரண சுமை தூக்குவனாக பல நாடுகளுடைய எல்லைகளை கடந்து போயிட்டே இருப்பார்.
ம். ம்.
அப்போ இவ்வளவு பெரிய தியாகி, அட்வென்ச்சர்ஸ், வீர தீர செயலுக்கு சொந்தக்காரன் அவன் தான் குமரன் பத்மநாபா.
பிரபாகரனுடைய மனைவி மதிவதனியை இந்த திருப்பூர் முருகன் கோயிலில் திருமணம் செய்கிற பொழுது பிரபாகரனுக்கு பக்கத்தில் மாப்பிள்ளை தொடராக அமர்ந்திருந்தவர் தான் இந்த குமரன் பத்மநாபன். அப்போது இவர்களால் தான் இந்த ஈழ போராட்டத்தை மிகப்பெரிய வெற்றியாக அடைய முடிந்தது.
முடிஞ்சுது.
அப்போது இந்த ஈழ போராட்டம் Rajiv Gandhi உடைய கொலையோடு சம்பந்தப்பட்டது.
ம்.
என்ன காரணம்னா, இந்த ஈழ போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரணும்னா ராஜீவ்காந்தியை முடிவுக்கு கொண்டு வரணும். ராஜீவ்காந்தியை முடிவுக்கு கொண்டு வந்தால் ஈழ போராட்டத்தை அழித்து விடலாம். முதல்ல அழிக்க வேண்டியால் Rajiv Gandhi. Rajiv Gandhi அழித்தா ஈழ போராட்டத்தை அழிச்சிடலாம்.
அழிச்சிடலாம்.
இப்படித்தான் அந்த குழு, காந்தியை கொன்ற அதே அந்த குழு திட்டமிடப்பட்டது.
ம்.
அதில் Rajiv Gandhi பலியாகி விட்டார். ஈழ போராட்டமும் பலியாகிவிட்டது. இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் பூரா துரோகி, திராவிட இயக்கங்கள் பூரா துரோகி, எல்லா அரசியல் கட்சிகளும் துரோகி. என்ன காரணம்? மிக சாதாரணமான நபர்கள்லாம் 1 லட்சம் கோடி அரசியல் திருடி வச்சிருக்கான். இந்த 1 லட்சம் கோடியை காப்பாற்றுவதற்கு நீங்கள் அந்த காந்தியை கொன்ற கும்பலுக்கு உதவியாக இருந்தே ஆக வேண்டும். நடிப்பு ஈழ பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அத்தனை பேருமே நடிப்பு, அத்தனை பேருமே உண்மைக்கு மாறானவர்கள். நீங்கள் தமிழ்நாட்டு தளத்தில் தான் புலிகள் பலமுறை ஏமாந்தார்கள். ஐரோப்பா நாடுகள் வெற்றி பெற்றார்கள், அமெரிக்காவில் வெற்றி பெற்றார்கள். தமிழ்நாட்டு மண்ணில் பலமுறை ஏமாற்றப்பட்டார்கள். புலிகளுடைய இயக்கம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்நியப்படுத்தப்பட்டது, தமிழர்களால் காட்டி கொடுக்கப்பட்டது, தமிழர்களால் அழிக்கப்பட்டது. நீங்கள் ஒரு சக்தி அழிக்க முற்பட்டால் அத்தனையும் உதவிக்கார தமிழ்நாட்டிலிருந்து தான் போச்சு.
ம்.
அப்போது தமிழர்களை தமிழ்நாட்டு தமிழர்கள் இரண்டு வகையாக பிரிக்கணும். மக்கள் சரியாக இருக்கான், ஆனால் தலைவர்கள் மக்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற தலைவர்கள் அரசியல் திமுக, அதிமுக, Congress, கம்யூனிஸ்ட், பாமக, வைகோ எல்லா துரோகிகள். ஏன்னா ஈழ பிரச்சனையில் மத்திய அரசாங்கத்துடைய கொள்கை ஏன் கொள்கைன்னு கருப்பு சட்டை போட்டு தந்தை பெரியாருடைய 10,000 கோடியை ஏமாற்றி வைத்து கொண்டிருக்கிற வீரமணி சொல்லுவார், அது வெளிநாட்டு பிரச்சனை. இது bjp சொல்லுகிற அதே கருத்து வீரமணி சொல்றார்.
வெளிநாட்டு. ம்.
அது காவி சட்டை, இது கருப்பு சட்டை. கலெக்டா காவி சட்டை தான். வீரமணி காவி சட்டை போட வேண்டிய ஆள் கருப்பு சட்டை போட்டிருக்கார். கருப்பு காவி சட்டை சொல்லுகிற அதே கருத்தை சொல்லுகிற இவர் எப்படி கருப்பு சட்டை போட்டிருக்க முடியும்? மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை என்னுடைய கொள்கை கருணாநிதி சொல்றார். அப்போ bjp அரசாங்கம், bjp அரசு அமைக்கப்படவில்லையே தவிர இந்த போராட்டத்தை நீங்கள் சிக்கி சீரழித்து சின்னாபனப்படுத்தியது bjp உணர்வுள்ள அதிகாரிகள் தான்.
ஓகே.
இவர்கள் தான் Rajiv Gandhi கொலைக்கு பிறகு இந்த போராட்டத்தை 2009 நீங்கள் மே மாதம் இறுதி கட்டத்துக்கு கொண்டு வருவதற்கு இந்த அதிகாரிகள் தான், உளவுத்துறை அதிகாரிகள்.
ம்.
நீங்கள் புலிகளை வைகோட்டை சொல்லி போய் சோனியா காந்தியிட்ட பேச சொல்கிறாங்க.
ம்.
சோனியா காந்தி சொல்லுது என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த மாதிரி தான் அப்போ பிரதமர் நாற்காலியை மன்மோகன் சிங்கை அமர வச்சிருக்கு. என்ன நடக்குதுன்னே தெரியல. என்னுடைய கணவர் மர்ம மரணத்தை போல என்னுடைய மர்ம மரணம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. சோனியா காந்தி பதிவு பண்ணது வைகோட்டை.
ம்.
புலிகள் பல முயற்சி பண்ணுறாங்க இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு, தன்னை காப்பாற்றுவதற்கு. இங்கே திமுக, அண்ணா திமுக, Congress, கம்யூனிஸ்ட், பாமக எல்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. ஒரு சுப்பிரமணிய சாமியை சென்னை ஹைகோர்ட்டில் அடித்ததுக்காக 10,000 வக்கீலும் பல ஜட்ஜுகளும் மண்டை உடைக்கப்பட்டார்கள். ஒரு சுப்பிரமணிய சாமியினுடைய மண்டைக்கு ஒரு தாக்கப்பட்டதுக்கு 10,000 வக்கீல்கள் அடி வாங்க வேண்டியிருந்தது. அப்போ அந்த சக்தியினுடைய பவர் என்ன? ஒரு சுப்பிரமணிய சாமியை கோர்ட்டுக்குள்ள அடிச்சிட்டாங்க சந்தூர் கோர்ட்டில். இதுக்காக 10,000 வக்கீல்கள் அடிக்கப்பட்டார்கள்.
Okay okay.
அப்போ இந்த நாட்டை யார் ஆட்சி செய்கிறா, யார் அதிகாரம் செய்கிறா? அவர்கள்தான் ஈழ பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். நீங்கள் பான்கி மூனுக்கு செக்ரட்டரி சதீஷ் நம்பியார், அவருடைய தம்பி சதீஷ் நம்பியார், இன்னொரு நம்பியார், அவர் யாருக்கு செக்ரட்டரினா ராஜபக்சேக்கு செக்ரட்டரி. இரண்டு நம்பியார் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே, ஒருவர் பான்கி மூணுக்கு செக்ரட்டரி, ஒருவர் ராஜபக்சே செக்ரட்டரி.
ம்.
இரண்டு பேரும் தான் அந்த யுத்தத்தை நடத்துகிறாங்க. ஐநா தலையிடக்கூடாது,
ம். ம்.
ஐநா தலையிடக்கூடாது.
தலையிடக்கூடாது. ம்.
ஐநா நீங்கள் வெள்ளக்கொடியோட 10,000 பேர் போகிறான். உலகத்தில் ஐநாவுடைய பார்வைக்கு போய் சரண்டர் ஆகிறாங்கிறான். சரண்டர் ஆகிற 10,000 பேர் சுட்டுக் கொள்றான். ஏன்? பான்கி மூனுடைய ஆலோசகர் இருக்கக்கூடிய சதீஷ் நம்பியார்
ம்.
பான்கி மூனுடைய கவனத்துக்கே கொண்டு போல. அண்ணன் தம்பி ரெண்டு பேர், ராஜபக்சே செக்ரட்டரி, ஒருவர் பான்கி மூன் செக்ரட்டரி. இதெல்லாம் ஏற்பாடு செய்தது யார்? இந்திய அரசுகள்.
ஓகே.
இப்படி பல மர்மங்கள். இதை தட்டி கேட்கக்கூடிய தெம்பும் திராணியும் இல்லாத தலைவர்கள் தான் இந்த மக்களுக்கான தலைவர்கள் தமிழ்நாட்டில்.
சரி, ஏன்னா இப்போ Rajiv Gandhi கொலை செய்யப்பட்ட போது அவர் வந்து Congress அதிமுக கூட்டணிக்கு பிரச்சாரம் பண்ணதான் அவர் வராரு. சார், பொதுவா ஒரு பிரச்சாரம்னு பாத்துக்கோங்களேன், நம்ம வந்து சிட்டிக்குள்ளதான் அதை வந்து பண்ணுவோம். ஏன்னா இப்போ தெரியல, முன்னாடியெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ கமிஷன் ஆஃபீஸ் எதிர்க்கல பீச்ல பாத்தீங்கன்னா தீவுத்திடல பண்ணிருக்கலாம், இல்ல அங்க அந்த சீரணி அரங்கம் இருக்கு அங்க பண்ணிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாம கொஞ்சம் தள்ளி ரொம்ப தூரம், அதாவது நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஃபோனோ அதெல்லாம் கிடையாது, ஏதோ ஒரு எமர்ஜென்சினா கூட உடனே கான்டாக்ட் பண்ண முடியாது. அப்படி அவ்வளோ தூரம் தள்ளி ஸ்ரீபெரும்புத்தூர்ல வைக்க காரணம் என்ன? அது மட்டும் இல்லாம ஒரு பிரதமர் இப்பவே இத்தனை கட்ட பாதுகாப்பு இருக்குன்னா அப்ப அவரை சுத்தி ஒரு குறிப்பிட்ட செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்கும். அதை தாண்டி ஒரு லேடி வந்து அந்த பாம் எக்ஸ்ப்ளோஸ் பண்றது, இதுக்கெல்லாம் வந்துட்டு பின்னாடி வந்து என்ன ரீசனா இருக்கும்?
இது நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு குழு இயங்கிக் கொண்டே இருக்கிறது, அதிகாரமிக்க குழு. அந்த குழுவின் ஏற்பாட்டின் படித்தான் ஸ்ரீபெரும்பூர் இடம் தேர்வு செய்யப்படுது.
ஸ்ரீபெரும்புதூர். ஓகே,
அனாமத்த அத்துவான காட்டில் அவர்கள் Congress உக்குள்ளேயும் ஆளுமை செலுத்துகிறார்கள், Congress உக்குள்ளேயும் ஆளுமை செலுத்துகிறார்கள்.
ஆளுமைகள் உண்டு. ஏன்னா மூப்பனார் கூடயே இருந்தார், Rajiv Gandhi அவர்கள் கூட மூப்பனார். ஆனா மூப்பனாருக்கு அடிபடல அவருக்கு.
இல்லை, இந்த இந்த அதாவது இந்த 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 லிஸ்ட்டை நீங்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய Congress ஆட்கள் தான், இந்த குழுவோடு தொடர்புடையவர்கள் தான். இந்த நீங்கள் திருச்சி வேலுச்சாமி அண்ணன் அவரும் சுப்பிரமணிய சாமியுடைய கட்சியின் பொதுச் செயலாளர்.
ம். ஓகே.
டெய்லி இரவு ரெண்டு பேருமே பேசிக்குவாங்க. அப்போ எஸ்டிடி தான் இருக்குது டெல்லிக்கு.
ம்.
அப்போது 10:10க்கு திருச்சியிலேருந்து டெல்லிக்கு கூப்பிடுறாரு சுப்பிரமணிய சாமிக்கு.
ம். ஓகே.
அப்போது ராஜீவ் இறந்து வேலுச்சாமி அண்ணனுக்கு தெரியாது.
ஓகே.
அப்போ ஃபோன் எடுத்து எப்படி இருக்கீன்னு கேட்குறாரு. என்ன என்ன விஷயம், என்ன சொல்ல வர்ற? Rajiv Gandhi இறந்துட்டாரு தானே சொல்ல வர்ற?
ஓ, அவரு சொல்றதுக்கு முன்னாடி அவரே சொல்லிட்டாரு. ஆ.
10:10 இறந்துருக்காரு, 10:10 நடக்குது.
ம்.
செய்தி என்ன நாட்டுக்கே போய் சேரல.
போறல. ஓகே.
அப்போது சுப்பிரமணிய சாமி என்ன கேட்குறாரு? Rajiv Gandhi இறந்துட்டா தானே சொல்ல வர்ற?
செத்துட்டாரா? ஆ.
அதிர்ச்சி ஆகிறார். இன்னைக்கு வரைக்கும் அவர்கிட்ட போய் கேளுங்க, பல அதிகாரிகள் அவர் மிரட்டுறாங்க, அப்படி குடும்பத்துக்கு ஆபத்துங்கிறாங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
அதெல்லாம் மீறி தான் நிற்கிறார் அவர். அப்போது இதற்கான மூளை எங்கிருந்து உருவாகுது? ஆர்எஸ்எஸ் உடைய செல்லப்பிள்ளை சுப்பிரமணிய சாமி.
ம்.
இது எங்கிருந்து இந்த மூளை உருவாச்சு? இந்த செய்தி எங்கிருந்து உருவாச்சு? அப்போது சுப்பிரமணிய சாமி, சந்திராசாமி எல்லாமே இந்த கொலை பின்னணியில் அவர்கள் விசாரிக்கவே இல்லை. சந்திராமி செத்து போயிட்டார், சுப்பிரமணிய சாமி இருக்கார். நீங்கள் ஜெயின் கமிஷனில் அவர் நீதிமன்றத்தில் ஏற்றி வேலுச்சாமி அண்ணன் தான் விசாரிக்கிறார்.
ம்.
நீங்கள் ஜெயின் சொல்கிறாரு, இந்த வழக்கை நீங்கள் திசை திருப்புறாருங்கிறார். யார்? ஜெயின். கடைசியில் பார்த்தா அவரே செத்து போகிறார், அவரே மர்மமா செத்து போகிறார்.
அவரு கொண்டு வராங்க.
அப்போது இது ஒரு பெரிய ஒரு தேச விரோத சக்திகள். சோனியா காந்தினாலே கண்டுபிடிக்க முடியல, சோனியா காந்தினாலேயே கண்டுபிடிக்க முடியல பிரதமராக இருந்து.
கண்டுபிடிக்க முடியல.
இதுதான் Rajiv Gandhi கொலைக்கு முன்பு, கொலைக்கு பின்பு உள்ள ரகசியம், படுபாதக ரகசியம், பரம படுபாதக ரகசியம்.
கொலைக்கு சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து வரலாற்றுல மறைக்கப்பட்ட பல உண்மைகளை வந்து நம்ம மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.